அண்டர்டேக்கருக்கு எழுபத்தி ரெண்டு உயிர்னு பீலா விட்டுட்டு நம்ம சுத்திட்டு இருந்த காலத்துக்கு முன்னாடியே ஏழு பிறவி, முன்ஜென்மம், மறுஜென்மம்னு பல விஷயங்களை அலசி ஆராய்ஞ்ச கூட்டம் நம்ம. அறிவியல் ரீதியா ப்ரூவ் பண்ணப்படாத பல விஷயங்களை பெரும்பாலும் இப்போ வரைக்கும் மக்கள் நம்புறாங்க. என்னதான் முன்ஜென்மத்தை பத்தி நம்ம பல விஷயங்களை கேட்டிருந்தாலும், ஒருத்தர் தன்னோட முன்பிறவியை பத்தியும் அந்த பிறவியில அவர் பிறந்த இடம், அவரோட குடும்பம், அவர் செஞ்சிட்டு இருந்த வேலை, அவரோட காதலி, அந்த ஜென்மத்துல அவர் தங்கியிருந்த வீடு, அவர் வச்சிருந்த கார், அவர் வீட்டில் வேலை செஞ்சிட்டு இருந்த வேலைக்காரங்க வரைக்கும் ஒருத்தரால இவ்வளவு டீட்டெயிலாக சொல்ல முடியுமா? ஆனா ஆச்சரியப்படுற வகையில அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ரியான் அப்படின்ற ஒரு பத்து வயசு பையன் தன்னோட மறுபிறவியை பத்தி சொல்லியிருக்கான். இதுல என்ன ஆச்சரியம்னா, அவன் சொன்ன எல்லாமே உண்மையா இருந்திருக்கு. நம்ம நாட்டுல மட்டும் இல்லை, வெளிநாட்டுல கூட மூட நம்பிக்கை விஷயங்கள் நம்பப்படுது. அதுல முக்கியமான ஒன்று தான் முன்ஜென்மம். டெல்லியில சாந்தி தேவின்ற ஒரு பெண் தன்னோட முன்ஜென்மத்தை பத்தி சொன்ன விஷயங்கள் அந்த காலத்துல ரொம்ப பரபரப்பு ஏற்படுத்துச்சு. அந்த பெண் சொன்ன எல்லாமே நம்புற மாதிரி இருந்ததால ஆராய்ச்சியாளர்கள் இதை பத்தி ரிசர்ச் பண்ணாங்க. அதே மாதிரி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரியான் அப்படின்ற ஒரு பத்து வயசு பையன் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன marty martin அப்படின்ற ஒருத்தரை பத்தி அடுக்கடுக்கா பல விஷயங்களை சொல்லியிருக்கான். அது எல்லாருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்திச்சு. ஒக்லஹாமால பிறந்த ரியானோட முழு பெயர் riyan hammin. தன்னோட கடந்த காலத்துல marty martin அப்படின்ற ஒருத்தரா வாழ்ந்ததா சொல்லியிருக்கான். ரியான் தன்னோட மறுபிறவியை பத்தி சொல்லிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் மார்டின் இறந்து ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு. நைன்டீன் ஃபார்ட்டியில் வாழ்ந்த மார்டின் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் மூளையில் ரத்த கசிவு காரணமாக இறந்து போயிருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலில் பிறந்த ரியான் தன்னோட மூணு வயசுல இருந்தே மார்டினை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காரு. தன்னோட பையன் இப்படி மார்டினை பற்றி பேசிட்டே இருக்கான்னு அந்த மார்டினோட ஊருக்கே போய் பார்க்கலான்னு அவங்க குடும்பத்தில் போய் விசாரிச்சப்போ தான் தெரிஞ்சது ரியான் சொன்ன எல்லாமே உண்மைன்னு. அப்போ தான் ரியானோட பேரண்ட்ஸ்க்கு புரிஞ்சுது ரியான் சொன்னது எதுவுமே பொய் இல்லை, எல்லாமே நிஜம்னு. மார்டினோட வீட்டுக்கு போன ரியான் மார்டினோட ஃபோட்டோவை சரியாக அடையாளம் காட்டியிருக்கான். நைன்டீன் த்ரீல ஃபிலடெல்ஃபியாவில் பிறந்தது, தனக்கு ரெண்டு சிஸ்டர்ஸ் இருந்தது, அம்மாவோட கர்லி ஹேர், நியூயார்க்கில் ஃபேமிலியோட டான்ஸ் ஆடினதுன்னு ரியான் சொன்ன எல்லாமே உண்மையாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மார்டின் லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு ஷிஃப்ட் ஆனது, அங்கே ஹாலிவுட்டில் ஒர்க் பண்ணது, அவரோட கிளைண்ட் லிஸ்ட்டில் இருந்த சில பேரோட இன்ஃபர்மேஷன்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்லியிருக்கான் ரியான். மார்டின் தன்னோட சிஸ்டரோட பீச்சில் விளையாடினதுன்னு ஃபேமிலி ஒர்க் மட்டும் இல்லாமல் மார்டினோட பர்சனல் லைஃப்பை பற்றியும் சொல்லியிருக்கான் ரியான். மார்டின் நாலு மேரேஜ் பண்ணியிருக்காரு. அவரோட கடைசி ஒய்ஃப் கூட வாழ்ந்துட்டு இருந்தப்போ மார்டின் ரொம்ப பெரிய பணக்காரராக இருந்திருக்காரு. மார்டின் ஒரு கஸ்டமைஸ்ட் ரோல்ஸ் ராய்ஸ் காரை வச்சிருந்தது வரைக்கும் ரியான் சொன்ன எல்லாமே அப்படியே உண்மையாக இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் மார்டின் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க அவரோட பியானோ, அவரோட ஸ்விம்மிங் பூல்னு அத்தனை விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சுருக்கான் ரியான். எல்லாத்துக்கும் மேலே மார்டின் தங்கியிருந்த வீட்டோட அட்ரஸ் வரைக்கும் கரெக்டாக சொல்லியிருக்கான். இப்படி அடுக்கடுக்காக மார்டின் பற்றி ரியான் சொன்ன எல்லா விஷயங்களும் உண்மையாக இருந்ததால் ரியான் தான் மார்டினோட மறுபிறவின்னு அவங்க ஃபேமிலியில் எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. டாக்டர் ஜிம் டக்கர் இந்த நிஜ சம்பவத்தை பற்றி ரிட்டர்ன் டு லைஃப்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. இது உண்மையா இல்லையான்ற விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்படி ரியானால் எல்லா விஷயங்களையும் கரெக்டாக சொல்ல முடிஞ்சுதுன்றது இப்போ வரைக்கும் மர்மமாகவே இருக்குது. இது உண்மையா இல்லையான்னு உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.